ஸ்ரீமன் நாதமுனிகள் இப்போது நாம் அனுசந்திக்கும் நாலாயிர திவ்ய பிரபந்தம் நமக்கு கிடைக்க காரணமானவர் இவரே. அவருடைய ஆச்சாரியர் நம்மாழ்வார், சிஷ்யர்கள் உய்யக்கொண்டார், குருகை காவலப்பன், பிள்ளை கருணாகரதாசர், நம்பி கருணாகரதாசர், ஏறு திருவுடையார், திருக்கண்ணமங்கை ஆண்டான், வானமாமலை தெய்வநாயக ஆண்டான், உருப்பட்டூர் ஆச்சான் பிள்ளை, சோகத்தூர் ஆழ்வான், கீழழகத்தாழ்வான், மேலே அகத்தாழ்வான். ஸ்ரீமன் நாதமுனிகள் அருளி செய்தவை நியாய தத்துவம், யோக ரகசியம், புருஷ நிர்ணயம். ஸ்ரீமத் நாதமுனிகள் வீரநாராயணபுரம் என்ற தற்போதைய காட்டுமன்னார் கோவிலில் ஈஸ்வர பட்டாழ்வாருக்கு திருக்குமாரராக அவதரித்தார். இவருக்கு ஸ்ரீரங்கநாதமுனி, நாதபிரம்மர் என்றும் திருநாமங்கள் உண்டு. இவர் அஷ்டாங்க யோகம் மற்றும் தேவகானத்தில் மிகவும் வல்லவராக இருந்தார். முதன் முதலில் அரையர் சேவையை இவர்தான் தொடங்கி வைத்தார். அது இன்றளவும் திருவரங்கம், ஆழ்வார் திருநகரி, ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் சில திவ்யதேசங்களில் நடந்து வருகிறது. நாதமுனிகள் அவருடைய திருத்தகப்பனார் மற்றும் அவருடைய திருக்குமாரருடன் வடமதுரை, விருந்தாவனம், கோவர்த்தனகிரி, துவாரகை, பத்ரிகாசிரமம், நைமிசாரண்யம் மற்றும் பல திவ்யதேசங்களை மங்களாசாசனம் பண்ணுவதற்காக சென்றார். அப்போது யமுனை நதிக்கரையில் கோவர்த்தனபுரம் என்ற கிராமத்தில் இருந்து கொண்டு எம்பெருமானுக்கு, அதாவது யமுனை திரைவனுக்கு கைங்கரியம் செய்து வந்தார். ஒரு நாள் எம்பெருமான் இவர் கனவில் வந்து திரும்பவும் காட்டுமன்னார் கோயிலுக்கே எழுந்தருளுமாறு கட்டளையிட நாதமுனிகளும் திரும்பச் செல்கிறார். திரும்பும் வழியில் வாரணாசி, பூரி ஜெகநாத், சிம்மாச்சலம், திருவேங்கடம், கடிகாச்சலம், காஞ்சிபுரம், திருவஹீந்திரபுரம், திருக்கோவிலூர், திருவரங்கம் மற்றும் திருக்குடந்தை பல திவ்யதேசங்களை மங்களாசாசனம் பண்ணிவிட்டு காட்டுமன்னார் கோயிலுக்கு செல்கிறார். ஒரு நாள் சில ஸ்ரீ வைஷ்ணவர்கள் மேல்நாட்டிலிருந்து, அதாவது மேல்கோட்டை திருநாராயணபுரம் என்று மைசூருக்கு அருகில் உள்ள இடத்திலிருந்து காட்டுமன்னார் கோயில் எம்பெருமானார் மன்னனார் முன்பு திருவாய்மொழியில் உள்ள ஆறாவமுதை என்ற பதிகத்தை சேவித்தார்கள். அந்த பாசுரத்தின் அர்த்தத்தை அதன் அந்த ஸ்ரீ வைஷ்ணவர்களிடம் நாதமுனிகள் கேட்க, அந்த பதினோரு பாசுரங்களை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டனர். திருக்குருகூருக்கு சென்றால் ஒருவேளை இந்த பாசுரங்களை பற்றி ஏதேனும் தெரிந்து கொள்ளலாம் என்று அந்த ஸ்ரீ வைஷ்ணவர்கள் சொன்னார்கள். உடனே நாதமுனிகளும் மன்னனாரிடம் நியமனம் பெற்றுக்கொண்டு திருக்குருகூருக்கு, அதாவது இப்போதைய ஆழ்வார் திருநகரிக்கு சென்றார். ஆழ்வார் திருநகரியில் மதுரகவி ஆழ்வார் சிஷ்யரான பராங்குசதாசரை சந்தித்தார். பராங்குசதாசர் நாதமுனிகளுக்கு கண்ணினுன் சிறுத்தாம்பு என்ற பதினோரு பாசுரங்களை சொல்லிக் கொடுத்து அதை பன்னிரெண்டாயிரம் முறை திருப்புளியாழ்வார், அதாவது நம்மாழ்வார் வாழ்ந்த புளிய மரம் முன்பு அனுசந்திக்க சொன்னார். நாதமுனிகள் ஏற்கனவே அஷ்டாங்க யோகத்தில் வல்லவராக இருந்தமையால் உடனே நம்மாழ்வாரை தியானித்து பன்னிரெண்டாயிரம் முறை கண்ணினுன் சிறுத்தாம்பை அனு அனுசந்தித்து முடித்தார். உடனே நம்மாழ்வாரும் நாதமுனிகளுக்கு பிரத்யட்சமாகி அஷ்டாங்க யோகம், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் மற்றும் அதனுடைய சகல அர்த்த விசேஷங்களையும் அருளினார். எப்படி எம்பெருமான் நம்மாழ்வாருக்கு சகல அர்த்த விசேஷங்கள் அருளினானோ அதே அர்த்தங்களை நம்மாழ்வார் நாதமுனிகளுக்கு அருளினார். இதைத்தான் உபதேச ரத்னமாலையில் மணவாள மாமுனிகள் அருள் பெற்ற நாதமுனி என்று அருளிச் செய்தார். நாதமுனிகள் ஆழ்வார் திருநகரியிலிருந்து மறுபடியும் காட்டுமன்னார் கோயிலுக்கு வந்து மன்னனார் முன்பு நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தையும் சேவித்தார். மன்னனார் மிகவும் மகிழ்ந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை வகைப்படுத்தி உலகெங்கும் பரப்புமாறு நியமித்தார். நாதமுனிகள் அருளிச் செயலை, அதாவது நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தேவகானத்தில் இசைத்து அதை தன் மருமகனான கீழே அகத்தாழ்வான் மற்றும் மேலே அகத்தாழ்வானுக்கு கற்றுக் கொடுத்து அவர்கள் மூலம் உலகெங்கும் பரப்பினார். நாதமுனிகள் தேவகானத்திலும் வல்லவராக இருந்தார். ஒருமுறை ஒரு ராஜா சாமானிய கானம் இசைப்பவரும் தேவகானம் இசைப்பவரை வேறுபடுத்த முடியாமல் குழம்ப நாதமுனிகள் தேவகானம் இசைப்பவரை அடையாளம் காட்டினார். அந்த ராஜா அவருடைய திறமையை பற்றி கேள்வி கேட்க ஒரே சமயத்தில் நாலாயிரம் தாளங்களை ஒலிக்கச் செய்து அதை கேட்ட மாத்திரத்திலேயே ஒவ்வொரு தாளத்தின் ஒலியையும் உணர்ந்து கூறினார். இதை கண்ட மகாராஜா அந்த நாதமுனிகளுக்கு திறமையை அறிந்து அவருக்கு செல்வங்களை வாரி கொடுத்தார். ஆனால் நாதமுனிகளோ அந்த செல்வத்தில் ஆசை இல்லாமல் இருந்தார். நாதமுனிகள் கண்ணன் எம்பெருமான் மீது உள்ள பிரீத்தியினால் தன்னுடைய திருப்பேரனாருக்கு யமுனை துறைவன் என்று பெயர் சூட்டுமாறு ஈஸ்வரமுனியிடம், அதாவது தன்னுடைய குமாரனிடம் கூறினார். பிறகு அனைத்து சம்பிரதாய விஷயங்களையும் யமுனை துறைவருக்கு கற்றுக் கொடுக்குமாறு அவருடைய சிஷ்யர்களிடம் கூறினார். நாதமுனிகள் எம்பெருமானை தியானித்து கொண்டிருக்கும் கொண்டிருக்கும் போதே அனைத்தையும் மறைந்து விடுவார் மறந்து விடுவார். ஒருமுறை நாதமுனிகள் யோகத்தில் இருக்கும்போது ஒரு ராஜா தன்னுடைய மனைவிகளுடன் அவத அவரை சந்திக்க வந்தார். அவருடைய யோகத்திற்கு இடையூறாக இருக்க வேண்டாம் என்று நினைத்து அவர்கள் சென்று விட்டனர். ஆனால் நாதமுனிகளோ அவருடைய பக்தி பாவத்தினால் அவர்களை கிருஷ்ணன் மற்றும் கோபிகைகள் என்று நினைத்து அவர்களை பின்தொடர்ந்து சென்றார். மற்றொரு முறை அந்த ராஜா வேட்டையாடிவிட்டு அவருடைய துணைவி ஒரு வில்லாளன் மற்றும் ஒரு குரங்குடன் நாதமுனிகளை சந்திக்க வந்தார். மறுபடியும் நாதமுனிகளின் பக்தி பாவத்தினால் அவர்களை ராமன், சீதை, லக்ஷ்மணன் மற்றும் அனுமான் என்று நினைத்து அவர்களை பின்தொடர்ந்து சென்றார். தன் பார்வையிலிருந்து மறைந்தவுடன் அங்கேயே மழுங்கி விழுந்தார். எம்பெருமானுடைய பிரிவை தாங்க முடியாமல் உடனே இந்த உடலை விட்டு பரமபதம் அடைந்தார். இதை அறிந்த ஈஸ்வரமுனி மற்றும் நாதமுனிகளுக்குடைய சிஷ்யர்களும் அந்த இடத்திற்கு வந்து அவருக்கு சரம கைங்கரியங்களை செய்தார்கள். நாதமுனிகள் முயற்சியால் தான் நமக்கு இந்த வைஷ்ணவி ஸ்ரீ, அதாவது அருளிச் செயலாகிய இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தமும் கிடைத்தது. சோத்திர ரத்னத்தில் ஆழ்வா ஆளவந்தார் முதல் மூன்று ஸ்லோகத்தில் நாதமுனிகளுடைய பெருமைகளையே கூறுகிறார். சிந்திக்க முடியாத அற்புதமான எம்பெருமானுடைய நிர்ஹேதுக கிருபையினால் கடல் போல ஞானம், பக்தி, வைராக்கியத்தை பெற்ற நாதமுனிகளை வணங்குகிறேன் என்று முதல் ஸ்லோகத்தில் கூறுகிறார். மதுசூதனன் திருவடி தாமரைகளில் உண்மையான அன்பும் அறிவுமுடைய நாதமுனிகளின் திருவடி தாமரைகளே இந்த சம்சாரத்திலும் இந்த பரமபதத்திலும் எனக்கு தஞ்சம் என்று இரண்டாம் ஸ்லோகத்தில் கூறுகிறார். அச்சுதன் மீது அளவில்லாத உண்மையான அன்பும் அறிவும் உடையவரை, சம்சாரத்திலிருந்து அனைவரையும் காப்பாற்ற வந்தவரை, முழுமையான பக்தியும் உடையவரை, யோகிகளுக்கெல்லாம் தலைவருமான நாதமுனிகளை வணங்குகிறேன் என்று மூன்றாம் ஸ்லோகத்தில் கூறுகிறார். ஆள வந்தார் எனது பாபத்தையும் சாதனைகளையும் பார்க்காமல் உனது திருவடிகளில் உண்மையான அறிவும் அன்பும் வைத்திருந்த எனது பாட்டனார் நாதமுனிகளை பார்த்து எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று கடைசி ஸ்லோகத்தில் எம்பெருமானிடம் கூறுகிறார். மேலே கண்ட நாலு ஸ்லோகங்களிலிருந்து நாதமுனிகளுடைய பெருமையை நாம் அறிகிறோம். அச்சுதன் மீதும் ஆழ்வார் மீதும் பிரீத்தி அபி அபிவிருத்தி அடைய நாமும் நாதமுனிகளுடைய திருவடித்தாமர்களை வணங்குவோம்.